Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில கியூட்டான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மகாநதி சீரியல் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த போட்டோஸை பார்த்தா காவேரிக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அந்த ஃபங்க்ஷன் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியில காவேரி ரொம்பவே சூப்பரா இருக்காங்க. மகாநதி சீரியல் இப்ப ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. ராகினி அஜய் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பேச பசுபதி விஜயோட வீட்டுக்கே வந்துட்டாரு. விஜயும் வந்து காவேரி ஒன் இயர் கழிச்சு வெளியே போறப்போ நிவின் சிங்கிளா இருக்கணும், அதுக்கு ராகினிக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. ஆனா காவேரிக்கு இதுல இஷ்டமே கிடையாது. கூடிய சீக்கிரம் அஜய் ராகினி ரெண்டு பேரோட என்கேஜ்மெண்ட்டும் வரப்போகுது. அதுக்கான ஷூட்டிங்கும் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த என்கேஜ்மெண்ட் photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. காவேரி, விஜய், அஜய், ராகினி இப்படி எல்லாருமே இருக்கா கோயில்ல என்கேஜ்மெண்ட் நடக்கிற மாதிரி ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்ப எடுத்த இந்த photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா மகாநதி சீரியலோட வரப்போற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே பரபரப்பா இருக்க போது. அஜய் ராகினி ரெண்டு பேரோட என்கேஜ்மெண்ட் ட்ராக், காவேரியோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன், இப்படி நிறைய ஃபங்க்ஷன் வரப்போது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதி சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரப்போற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளவு பேர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.